இந்த 40 வருஷம் 50 வருஷம் குடும்பம் நடத்துனவங்க எல்லாம் கூப்பிட்டு பாராட்டி தான் ஆகணும் போல. டெய்லி என்ன குழம்பு வைக்கிறது, என்ன பொரியல் வைக்கிறது யோசிக்கிறது எவ்வளோ பெரிய டாஸ்கா இருக்குல்ல. இதுல நம்ம யோசிச்சது செய்யலான்னு காய் வாங்கலான்னு போனா அந்த நேரம் பார்த்தா அந்த காய் இருக்கவே இருக்காது. அப்புறம் இருக்கிற காயில என்னடா செய்யறதுன்னு மீண்டும் யோசிக்கணும். நம்ம குழம்பு வைக்க காய் தேடணும்னா அந்த நேரம் பார்த்து ஒரே பொரியல் வைக்கிற காய்ங்களா தான் நமக்கு கிடைக்கும். அப்புறம் மண்டை குழம்பி போன எனக்கு பக்கத்து வீட்டாக்கா சக்கரவள்ளி கிழங்கு இருக்குன்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் அதை வச்சு சூப்பரான குழம்பு பண்ணிட்டேன். சைட் டிஷ்காக இந்த கோவக்காய் தான் சூஸ் பண்ணிட்டேன். எனக்கு கோவக்காய் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணா ரொம்ப பிடிக்கும். ஆந்திரா ஸ்டைலில் பொடி போட்டு என் ஃப்ரெண்டு வீட்டில் பண்ணுவாங்க, அதுவும் இன்னும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அது என்னோட ஃபேவரட்டும் கூட. recipe எப்படின்னு அப்படியே குயிக்கா சொல்லிடவா. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியா நறுக்குனது சேர்த்து நல்லா வதங்கி வந்ததும் காயை சேர்த்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அப்புறம் மஞ்சள் பொடி, குழம்பு தூள், உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் பண்ணிட்டு ஃபைனலாக இந்த வறுத்த வேர்க்கடலையும் அது கூட தோலோட வறுத்த பூண்டையும் நல்லா பொடி பண்ணி 2 ஸ்பூன் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பா உட்காந்து அடுத்த வேலைக்கு என்ன சமைக்கிறது, என்ன காய வச்சு என்ன பண்றதுன்னு யோசிக்கணும்.